சார் ஃபோட்டோ பாருங்க. Done, thank you sir.
அச்சு மட்டும் மிஸ்ஸிங்டா. ஆமாண்டா, எவ்வளோ நாளாச்சு நம்மளாம் ஒன்றா ஃபோட்டோ எடுத்து. இப்போ பாரு, அச்சு மிஸ் ஆயிட்டான்.
ஹாய்ங்க, என்னடா திடீர்னு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். அச்சு இந்த சீன் எல்லாம் நிறையா பேர் ஃபீல் பண்ணுவீங்க, எனக்கும் தெரியுது. பட் என்ன ஸ்கிரிப்ட் அப்படி முடிவு பண்ணியாச்சு. அதனால தான் ஒரு சிஸ்டர் கேட்டுகிட்டே இருக்காங்க, ஏன் அர்ஜுனையும் அர்ஜுன் என்ன காமிக்கவே மாட்டீங்கன்னு. நான் ரிப்ளை போட்டிருக்கேன். பட் ஆனால் சிஸ்டர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இன்னும் 1 or 3 எபிசோட்க்கு அர்ஜுன் வரமாட்டார், ஏன்னா ட்விஸ்ட் இருக்குது. அதனால தான் ப்ளீஸ் சிஸ்டர் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு புரியுது, ஆனால் ஸ்கிரிப்ட் அப்படி இருக்குது. அது என்ன சொல்கிறது, ட்விஸ்ட் இருக்குது சிஸ்டர். வெயிட் பண்ணி வீடியோவில் பாருங்கள். Sorry sister. அட்மின்கே இங்கே அர்ஜுன் இல்லாத ஒரு மாதிரி தான் இருக்குது. வேறு வழி இல்லை, ஸ்கிரிப்ட் அப்படி தான் இருக்குது. சாரிங்க. இன்னும் 1 or 2 எபிசோட்ஸில் கண்டிப்பாக அர்ஜுன் காமிச்சிடலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா?
என்ன அண்ணியாரே, welcome home.
ஆனால் ஆமாம்ல, கண்மணி இனிமேல் நம்மளுக்கு அண்ணியா?
உள்ள வாங்க.
மற்ற ஏற்பாடுலாம் பண்ணியாச்சுமா?
ம், உள்ள அத்தை மாமா இருக்காங்க, எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே போனோடனே விளக்கேற்ற வேண்டியதான். வலது காலம் எடுத்து வச்சு வாடா.
சரிங்க அத்தை. ம், உள்ளே போங்க.
இப்பயாவது சிரியேண்டி, ஏதோ தெரியாத வீட்டுக்கு வந்திருக்கமான்னு உம்மனே இருக்க.
ஐயோ அத்தை, அது வெக்கம். அப்படிதானே அண்ணி?
அண்ணி ஆமாம்ல, மீனாட்சி அக்கா, இனிமேல் நீங்கள் எனக்கு அண்ணில அண்ணி. ஏய் கொஞ்சம் நேரம் சும்மா இருங்க ரெண்டு பேரும். சும்மாவே அழுகிற மாதிரி இருக்கா, இதில் நீங்கள் ஏதாவது சொல்ல போய் அழுதுற போகிறா. அக்கா உள்ளே எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிட்டிங்களா? ம், எல்லாம் பண்ணி வச்சாச்சுமா. போனோடனே விளக்க எடுத்துட்டு பாலும் பழமும் சாப்பிட்றதான். சரிக்கா, போகலாம்ல? ம், சந்தியா அதை அந்த பக்கமாக எடுத்துகிட்டு போய் கொட்டிடுமா.
ம், சரிங்க பெரியம்மா.
கண்ணா உள்ளே கூட்டிகிட்டு போ.
சரிங்க சித்தி.
உள்ளே போகலாமா?
பாவம் இன்னைக்கு சந்தியாவுக்கு தான் அதிக வேலை. ஏன்னா நாத்தனார் ஆயிட்டாலே, அதான் கண்மணி கல்யாணம் ஆகி போயிட்டாலே, அதனால் கண்மணியோட இடத்த சந்தியா பிடிச்சிட்டா. அதனால இன்னைக்கு ஃபுல்லாக ஒரே வேலை. அப்படிதானே சந்தியா?
ஆமாம், நம்ம அண்ணாக்கு நம்ம தானே பண்ணணும். ஆமாம், மித்ரன் அண்ணா எங்கே? ஏதோ ஃபோன் கால் வந்ததுன்னு பேசிகிட்டு இருந்தாங்க, இந்த பக்கமாக தான் போனாங்க.
நம்ம கேங்கில் ஒரு ஆள் அவுட்டு. நினச்சி பார்த்துருப்பாளா இன்னைக்கு அவள் கல்யாணம் நடக்கும்னு? ரொம்ப பாவம்டி. லவ் பண்ணதெல்லாம் உண்மைதான், கல்யாணம் பண்ணது சந்தோஷம்தான். ஆனால் சடனாக அப்படி ஆயிடுச்சுல்ல. அவன் மனசுக்குள்ள என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரில.
ஆமாண்டி, நம்மளை கூட கூப்பிட்டாடி. நம்ம அங்கே போகலாமா? பாவம் மட்டும் தனியாக இருப்பாள்ல. தனியாக இருப்பாளா? ஹலோ, அவள் கல்யாணம் ஆயிடுச்சு, கூட ஜெய் இருப்பாங்க. அதெல்லாம் எங்களுக்கு புரியுது, தெரியாமலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இருந்தாலும் பாவம் மண்டபத்துலேருந்து கிளம்ப சொல்லிட்டு தான் போனான். ப்ளீஸ் எனக்காக அங்கே வாங்கன்னு சொல்லிட்டேன். எப்படியும் தனியாக தானே இருப்பா, அதுதான்.
ஆமாம் ஆமாம், வா, அவள் தனியாக தான் இருப்பா, நம்ம அங்கே போகலாம்.
ஹலோ மேடம், என்ன ஆர்வம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது? கண்மணி தான் பார்க்க கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னேன், வேறு யாரையும் இல்லை.
நானும் கண்மணி தான் சொன்னேன்.
எனக்கு பார்க்க அப்படி தெரியலையே, கண்மணி அவ சொன்ன. அதானே.
சீச்சி, நல்லா இருக்க பிள்ளைய நீங்களே கெடுத்துருவீங்க போல.
தூ.
It's okay, it's okay.
பிள்ளை ரொம்ப கதறுது. சரி, நாங்கள் அங்கே போகிறோம், நீ உள்ளே போய் மீனாட்சிக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பாரு. எது?
பாவம், இன்னும் ட்ரெஸ் வேறு சேஞ்ச் பண்ணவே இல்லை. அம்மா ஆராய்ச்சி இருக்கணும், இந்த ட்ரெஸ்ல இருக்க சொல்லிட்டாங்கன்னு சொன்னேன். சீக்கிரம் போய் ட்ரெஸ்ஸை மாற்று.
ஏய், ட்ரெஸ் மாற்றினா உங்ககிட்ட தானே என்னோட ட்ரெஸ் பேக் இருந்தது, எங்கே வச்சிருக்க? என்ன அமைதியாக இருக்க?
ஐயோ, இப்போ தானே ஞாபகம் வருது. நானும் கையிலெல்லாம் கண்மணி காரில் தானே உட்காந்துட்டு இருந்தோம். அந்த கார்லேயே போயிடுச்சு போல. அப்புறம் தானே அம்மா சொன்னாங்க, இங்கே வேணாமா, அங்கே எல்லாம் இருக்காங்களே, இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் பேகை அந்த கார்லேயே விட்டுட்டேன்டி. அது ஜெய் வீட்டுக்கு தான் போயிருக்கோம். ஜெய் வீட்டில் தானே இருக்கோம்.
ஒரு பொருள் உன்னால் ஒழுங்கா எடுத்துட்டு வர முடியாதா? அதுன்னு உனக்கு அவ்வளோ வெயிட்டாக இருந்தது? ஏய் ஏன் கத்துற? ஆமாம், ஜெய் வீடுப்பா 10 கிலோமீட்டர்ல இருக்கு. இதோ திரும்பி பார்த்தா உங்க வீடு. அதுக்கே இப்படி கத்திட்டு இருக்க? அவ அவ்வளோ ஒன்று சொன்னால் உடனே வந்துடுவியே. அவன் மேலே இப்போ தப்பு இல்லையா? ஒரு சின்ன பேகு அதை அவனால் கொண்டு வர முடியல.
ஏய், நான் என்ன வேணும்னு விட்டுட்டு வந்தேன்? தெரியாமல் போயிடுச்சுப்பா. நான் அங்கே போகிறோன்ட்டா பேகை காரில் வச்சேன், அது அங்கே போயிடுச்சு. கையில் சொன்ன மாதிரி ரொம்ப தூரமாக இருக்கே, இது தானே இருக்கு, இரு நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். என்ன இங்கே சத்தம்? அங்கே ரெண்டு வீடு தள்ளி ரோடு வரையும் கேட்குது.
பாருங்க பெரியம்மா, என் ட்ரெஸ்ஸை கண்மணி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டா. நான் இப்போ எப்படி மாற்றுறது? எவ்வளோ நேரம் தான் ஆஃப் சேரிலே இருக்கிறது? சேரில் இருந்து ஆஃப் சேரில் மாறியாச்சு. அப்பயே மாத்துறேன்னு இவங்கெல்லாம் மாற்றிட்டாங்கல்ல, அம்மா தான் ஆரத்தி எடுக்கணும் அதே ட்ரெஸ்ஸில் இருந்தாங்க. இப்போ பார்த்தா இவளை பாருங்க பெரியம்மா.
என்ன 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 கண்மணி வீடு? வா வா நாச்சியார் வா. ஆமாம், இதானே கண்மணி வீடு. அப்புறம் என்ன? ஐயோ பெரியம்மா, இது இல்லை, அங்கே அதான் ஜெய். ஓ, அதுக்குள்ளே கண்மணி வீடு ஆயிடுச்சா? அது சரி. என்ன சொல்கிறாங்க? என்ன அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டியா? ஆமாம், நானும் தான் முத போய் அந்த பட்டு புடவை கழட்டணும்னு தான் ஃபஸ்ட்டு உள்ளே போனேன். அதான் முடிச்சுட்டு வந்துட்டேன். சரி சரி, வா உள்ளே வா நாச்சியார். என்னம்மா என்னாச்சு? ஆமாங்க்கா, எனக்கு வேறு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, ஒரே டயர்டாக இருந்தது. அந்த சாரியை கட்டி வேறு இழுக்க முடியல. அதனால கார்லேருந்து இறங்கணும் நேரம் வீட்டுக்கு போயிட்டேன். எங்க லக்ஷ்மியை அவ்வளோ ட்ரெஸ் மாற்ற போகணுன்னு சொன்னா?
இதோ பாலும் பழமும் கொடுத்துட்ருக்காமா, அதனால தானே இருக்க சொன்னேன். அவளும் சொல்லிட்டு தான் இருக்கா. அந்த கொடுத்துட்டு அப்புறமா போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆமாம்மா. ஏம்மா எனக்கு ஒரு உதவி பண்ணுறீங்களா? கண்மணியை போய் 3 பேர் பார்த்துட்டு வாங்கம்மா. அதுக்கு தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன். 3 பேர் போய் கண்மணி என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வரீங்களா? அவன் மட்டும் பிள்ளை தனியாக அங்கே போயிருக்கா. நீங்களாம் இங்கே வந்துட்டீங்கல்ல, அங்கெல்லாம் ஒரே பசங்களாக இருக்காங்க. ஆமாம் மலர் இருக்கால, இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் ஒரு எட்டு என்னன்னு பார்த்துட்டு வரீங்களாடா, அதான் சொல்லுவோன்ட்டு வந்தேன்.
ஐயோ நானா போல பெரியம்மா.
ஏய் ஏன், அதான் ட்ரெஸ் அங்கே தானே இருக்கு, போ அதையும் மாற்றிட்டு அவள் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வாங்க போங்க. போம்மா சக்தி, கையில் போங்க, இப்போ என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வாங்க. ஆமாம் பெரியம்மா சொன்ன மாதிரி தனியாக இருப்பாள்ல. ம் சரி பெரியம்மா. அம்மா அம்மா எங்கள் வீட்டுக்கு போய் ட்ரெஸ் மாற்றணும்னு சொன்னால மாற்றிட்டு வந்துடுவா. நீங்கள் கொஞ்ச நேரம் இருங்க, நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப கூப்பிட்றோம், போகலாம் சரியா? அங்கே இருங்க. இங்கே மீனாட்சி உமா பெரிய பொண்ணு இருக்காளா? இதோ உமா வீட்டுக்கு போயிருக்கா, இப்போ வந்துடுவா. பெரிய பொண்ணு உள்ளே தான் ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தா. வா வா நீ உள்ளே வா நாச்சியார் வா. சரி அது என்னன்னு போய் பாருங்கடா.
ஆ ஓகே பெரியம்மா.
சரி சரி முளைச்சிக்கிட்டு நிற்காம போ, போய் சீக்கிரம் ட்ரெஸ்ஸை மாற்று போ. சரி சாரி வா போகலாம்.
நான் வீட்லேயே போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடலாம். சரி விடு, தெரியாமல் தானே பண்ணா, வேணும்னா பண்ணா, வா போகலாம்.
என்னம்மா புது பொண்ணு எப்படி இருக்க? ஏய் பாரா, அப்புறம் என்ன புது பொண்ணு தானே?
ஏய் நீ வேறையும் அவள் பயமுறுத்திட்டு இருக்க, சும்மா பயந்துட்டு இருக்க மாதிரி இருக்கா.
எது பயம் இவளுக்கு? நீ வேற, மேடம் எல்லாத்துக்கும் ரெடியாக தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏய் சும்மா இருடி.
கண்மணி.
ம்
Are you okay?
<laughs> Okay இல்லைன்னா என்ன பண்ண போகிறோம்?
நர்வஸ்லாம் இருக்கிறதுலாம் ஓகே தான், ஏன்னா சடனாக இந்த மாதிரி ஆயிடுச்சு. உன் நிலமை எனக்கு புரியுதுடி. ஜெய்கிட்ட பேசு.
ஆமாம் காலையிலேருந்து நான் அதை கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆமாம் அது கல்யாண மண்டபம்டி, அந்த மஞ்சள் முடி பார்க்குற அளவுக்கு அங்கே ரூமில் என்னடி பண்ணீங்க?
சக்தி
கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுமா? ஆனால் அந்த கீதாக்கு இன்னைக்கு சரியான பதிலடி. அது வந்து என்னமோ பண்ண பார்த்துச்சு. ஆனால் பாரு, அது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. உனக்கும் ஜெய்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அது என்னென்னவோ நினச்சிருக்கோம். ஆனால் அது வாய் அடைக்கிற அளவுக்கு எங்கள் வீட்டிலெல்லாம் பிளான் பண்ணி உனக்கும் ஜெய்க்கும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் உனக்கு எங்கேயும் மச்சம் இருக்குடி. அதான் நீ நினச்ச மாதிரி எல்லாம் நடந்துச்சு. எந்த ப்ராப்ளம் வராமல் லவ் பண்ணோடனே கல்யாணம் பண்ணிட்டேன். அப்புறம் ஏன் உம்முன்னு இருக்க? சரி அடுத்து உனக்கு தான். என்னது
கல்யாணம்?
ஆ ரொம்ப தான் ஆசை. நான் கூட நீயும் கார்த்திக் தான் சிக்குவீங்கன்னு நினச்சேன். மாற்றி நான் சிக்கிட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் தான் அடிக்கடி ரூம்குள்ளே போயிட்டு வந்தீங்க. நீயும் கார்த்திக் தான் ரூமில் சிக்குவீங்கன்னு நினச்சேன். ஒன்றுமே பண்ணாத நான் சிக்கி இப்போ லைசன்ஸோட இங்கே வந்து உட்காந்துட்ருக்கேன்.
நானா? ஏய், நான் காலையில கார்த்திகை பார்க்கவே இல்லை.
நம்பிட்டோம்.
தூ, இதை வேறு யார்கிட்டயே சொல்லு, நான் தான் பார்த்தேனே. அது ஒரே ஒரு தடவை தான் உன் ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு கேட்டான். சரி எல்லாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி மட்டும்தான், ஒன்றை மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இப்படியா மாட்டிப்பாங்க? செல்ஃபி எடுத்தீங்கன்னா வேற என்ன பண்ணீங்கன்னா ரூமை திறந்தா பார்த்தோம், அங்கே பார்த்தாங்க மாட்டிக்கிட்டோம். உன்னை பார்த்துருக்கணும், அப்போ இருந்திருக்கும் உனக்கு. ஏய், நோ பேட் திங்ஸ், ஓகே? நாங்கள் எப்பவுமே குட் பர்சன்ஸ், அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். தூ, ஒய்யா யார் பேடுன்னு அவங்க கிட்ட கேளு, சொல்லுவாங்க. கார்த்திக்கு. ம் ம்.
இப்போ கார்த்திகை விட சக்தி தான் அதிகமாக, அதையும் கூட சொல்கிறாங்க. தெரியுமா கண்மணி உனக்கு? நீங்கள் அடிக்கிற லூட்டி எங்களுக்கு தெரியாதா? இங்கே பாரு, ஃபோனில் இல்லைன்னு வச்சுக்கோ, என்னோட ஃபோன் என்கேஜ் இல்லாமல் நார்மலாக இருக்கவங்க வீட்டுக்கு போய் பார்த்தோன்னா மேடம் கூட சார் இருப்பார். அப்படி தானே சக்தி?
ஏய் என்ன, அதானே உண்மை. சரி சரி, என்ன விட்டாதான் போதும். கயல். ம்.
ஆ ம். கண்மணி.
ம்.
என்ன மற்ற விஷயத்துக்கு ரெடி ஆகிட்டியா?
ம்.
புரியுதா என்ன கேட்குறேன்னு?
இங்கே பாரு, மற்ற விஷயம் தான் அவசர அவசரமாக நடந்துருச்சு. இது உன் கையில் தான் இருக்குது. உனக்கு ஓகேனா தான் ஜெய் கிட்ட பேசுன படிச்சுட்ருக்கோம்ல. இது நான் எப்படி?
நீ தானே சொல்லணும். உனக்கு ஓகேன்னு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் எனக்கு தெரியும் உனக்கு ஓகே இல்லைன்னு. ஜெய்கிட்ட பேச புரிஞ்சுப்பாங்க.
ஏய் கண்மணி.
ஏ என்னாச்சு?
நான் எவ்வளவோ சொன்னேன்டி, ஆனால் இவங்க கேட்கவே இல்லை. பாரு, அவங்களுக்கு என்ன, நான் தான் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்ருக்கேன்.
It's okay, it's okay.
சரி விடு, நடந்தது நடந்து போச்சு. இப்படி தான் நடக்கணும்னு இருந்திருக்கு, என்ன பண்ண முடியும்? அதுக்கடுத்து என்ன பண்ணணுமோ அதை யோசி. ஆனால் அதை யாராவது வந்து பார்த்தாங்கன்னா தப்பாக எடுத்துக்க போகிறாங்க, ஆன்ட்டி எதுவும் வந்துட போகிறாங்க.
ஆமாம், சக்தி சொன்ன மாதிரி யாராவது பார்த்தா தப்பாக எடுத்துக்க போகிறாங்க. அல்லாத பிடிச்ச வாழ்க்கை தானே கிடச்சிருக்கு, என்ன கொஞ்சம் சீக்கிரமாகவே கிடச்சிருச்சு. அவ்வளோதான், நம்ம கையில் தான் இருக்குது. அதை எப்படி கொண்டு போகணுன்னு நான் சொல்லி உனக்கு புரிய வேணும்னு இல்லை, ஜெயும் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. உன் கையில் தான் இருக்குது.
சொன்னால் கேட்பாங்களா? புரிஞ்சுப்பாங்கடி, சொல்கிற விதத்தில் சொல்ல புரிஞ்சுப்பாங்க. அழாத.
இங்கே பாரு, உனக்கு என்ன மனசு தோணுதோ அதுபடி நடந்துக்கோ. ஓகே?
ஐயய்ய, என்ன இன்னும் அழுதுட்டு இருக்க? அப்பாவா வீட்டுக்கு போமா?
சும்மா இரு சக்தி.
சரி சொல்லு கயல், இப்போ கண்மணி என்ன பண்ணுவா? பால் சம்பா எடுத்துட்டு ரூம்குள்ளே போவாள்ல? ஏய், இதெல்லாம் நடக்க தானே போகுது.
<laughs>
எப்படி எப்படி கண்மணி பால் சம்பை எடுத்துட்டு அப்படியே தலையை கீழே குனிஞ்சிட்டு வெக்கத்தோட அப்படியே ரூம்குள்ளே போவல?
ஏ சக்தி.
அட இருங்கப்பா, பிள்ளை ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு. ஒரு ரெண்டு நல்ல வார்த்தையை சொல்லி உள்ள அனுப்புவோம். அப்பதான் உள்ளே போய் என்னன்னாலும் நடந்துட்டு போகுது, நம்மளுக்கு தேவையில்லாது. ஆனால் நம்ம கூட இருக்கிற ஜாலியாக இருக்கணும். அப்படி தானே கண்மணி?
ஆமாம், பாட்டி சொல்கிறாங்க கேட்டுக்கோ கண்மணி.
இதெல்லாம் சொல்கிறதுக்கு பாட்டி வேணுமா?
ஆல்ரெடி ட்ரையல் பார்த்துட்டீங்களா? சி.
ட்ரையல்லாம் இல்லை.
ஏய், டாபிக் சேஞ்ச் பண்ணாதீங்க. இப்போ கண்மணி பற்றி மட்டும்தான் பேசணும். இப்போ கண்மணி என்ன பண்ணுவா? பால் சம்போட வெக்கப்பட்டுட்டு அப்படியே ரூம்குள்ளே போவா. அப்புறம் என்ன ஆகும்?
ஆ, அப்புறம் என்ன ஆகும்?
ஃபுல்லாக ஜெய் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படியே கண்மணி வெக்கத்தோட போய் ஜெய்யை பாப்பா. அப்படி தானே கண்மணி? ஐயோ, வெக்கப்படுறாடி. சும்மா இரு சக்தி.
என்ன பேக்ரவுண்ட் பிஜிஎம்லாம் கேட்குதா?
ஏன்டி இப்படி பண்ணுறீங்க?
சக்தி சொல்ல அடுத்து.
கயல். ம். அப்புறம் அப்படியே வெக்கப்பட்டுட்டு ஜெய பாப்பா. பாப்பேல? வேணாம் சக்தி, சும்மா இரு.
அப்புறம்
அப்புறம் ஜெய் வந்து கண்மணியை பார்ப்பாங்க. அப்புறம் அப்புறம் அடி வாங்க போகிறீங்க ரெண்டு பேரும். அப்புறமா ஜெய் எந்திரிச்சு கண்மணி பக்கத்தில் வருவாங்க.
கண்மணி என்ன பண்ணுவா?
கண்மணி அப்படியே பால் கிளாஸை ஜெய் கிட்ட கொடுப்பா. அப்படியே ஜெய் கண்மணியை பார்த்துட்டு பால் கிளாஸ் வாங்குற மாதிரி கண்மணி கையை டச் பண்ணுவாங்க. ஏய், சும்மா இருடி.
அப்புறம்
அப்புறம் என்ன, அப்படியே ரொம்ப பக்கத்தில் வந்து கண்மணி. ஏச்சி, சும்மா இருடி. அவ்வளோதான், அப்புறம் லைட் ஆஃப் ஆயிரும்.
ம்.
அவ்வளோதானே இப்போ டிவியில் போடுவாங்க. இதான் நடந்திருக்கு, ஏன் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல? அவ்வளோதான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஏ சக்தி உண்ணா.
ஐயோ சக்தி உள்ளே வரும்போது ஆன்ட்டி சொன்னாங்களே, ஜூஸ் போட்டுட்டு கண்மணிக்கு எடுத்துகிட்டு போய் கொடுங்கம்மான்னு. நம்ம அந்த வரோம்னு சொல்லிட்டு வந்தோம்னா போய் ஜூஸ் வாங்கிட்டு போ. அவன் ஏதாவது சாப்பிடாமே இருப்பான்.
ஆமாம், எனக்கு பேசி பேசி ஒரே டயர்ட் ஆயிடுச்சு. நானும் ஒரு ஜூஸை குடிச்சிட்டு உங்களுக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன். அதை முத பண்ணு போ, சும்மா ஏதாவது பேசிகிட்டு இருக்காம. தோட்டா இதெல்லாம் நடக்க தானே போகுது, பார்ப்போம் நாளை காலைல என்ன வந்து சொல்கிறேன்னு. சரி போடி.
இங்கே இருந்தாலும் கண்மணி பார்த்து சைட் அடிச்சிட்டு இருந்தேன். இனி உனக்கு அந்த வேலை இல்லை. ஏன் ஏனா? டேய், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனிதான் உன் கூட இருப்பாளே, அதை கேட்கல இங்கே வந்து சைட் அடிக்க போற? ஆ ஆமாம், பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு என்னடா? ஆமாம், நானும் அப்போ வந்து பார்த்துட்ருக்கேன். கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி ரூமில் விட்டுட்டு வந்து என் கூட உட்காந்துட்ருக்க, என்ன கதை?
அதானே, அதை மட்டும் கேளுடா. டேய் என்னடா எல்லாரும் புரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? என்ன திடீர்னு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் அவளை எப்படிடா ஃபேஸ் பண்ணுவேன்? ம், ரூம்குள்ளே போனீல, அதுக்கு முன்னாடி அதை யோசிச்சிருக்கணும். உனக்கே எப்படி இருக்கே, அந்த பொண்ணை நினச்சி பார்த்தியாடா? நீ சொல்கிறத பார்த்தா தாலி கட்டினதுலேருந்து அவ கூட நீ பேசவே இல்லையா? ம். அடப்பாவி, என்னடா சொல்கிற? பேசலாம் மாட்டோம் ஸ்ட்ரைட்டா. கார்த்திக் சும்மா இருடா. நிஜமாமே பேசலையா? ம், சாரி மட்டும் சொன்னேன், அதுக்கு அவ பதில் பேசவே இல்லை. சரி ஏதோ கோவமா இருக்கா போலன்ட்டு அப்புறமா பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன்டா, பேசலடா. இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பேசினே இல்லையாடா? எங்கடா, வீட்டுக்கு வந்தோடனே அம்மா வேலைக்கு எதுவும் சொன்னாங்க, அது வந்து சம்பிரதாயம் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் டயர்டாக இருப்பான்னு ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க. சரின்னு அவளுக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்காங்கல்ல, அங்கே போயிட்டா. அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா சக்தியும் கையிலும் அங்கே இருந்தாங்க. சரி அப்புறமா பேசிக்கலாமேன்னு இங்கே வந்துட்டேன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இங்கே வந்துட்டேன்டா. அப்போ இன்னைக்கு உனக்கு எல்லாம் நடக்கிற மாதிரி தான். நீ வேற, சார் யார் ஜெய்யாச்சே, அதெல்லாம் ஓகே சொல்ல வச்சிருவாரு. அதெல்லாம் சரி, இவனை இன்னும் கூட பேசவே இல்லை. இனி அடுத்து என்ன நடக்க போகணும்னு உனக்கு நல்லாவே தெரியும். ரூம்குள்ளே போய் என்னடா பண்ணுவேன்? என்னடா பண்ணட்டும்? சரியா போச்சு ஜெய், அவ்வளோ டாடி.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஏ இதான் ஹெல்ப் பண்ணுங்கடா, நானே என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன். உங்களெல்லாம் தான் நம்பி வந்திருக்கேன். நம்பியா? ஏன்டா என்னாச்சு?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
ஏன்டா ஜீவி, இவன் என்ன விவசாயோட தான் பேசிட்டு இருக்கானா? அப்போ இன்னைக்கு நைட் கோவிந்தா தானா? இவனுங்க வேற, நான் அவளை எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு இருக்கேன், நைட்டுக்கு போயிட்டானுங்க. மம்மி டாடி கூட போய் படுத்துப்பியா? ஆ, அது எப்படி? நீ தான் ஃபேஸ் பண்ண முடியாதுன்றியே, அப்போ வேறு சாய்ஸ் என்ன இருக்கு? மம்மி டாடி கூட போய் படுத்துக்கோ. ஏய் சும்மா இருங்கடா, ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கடா, மேலும் ஏதாவது டென்ஷன் பண்ணிட்டு. ஜீவி ஏதாவது சொல்லோட, அமைதியாகவே இருக்க. டேய் எனக்கு என்னடா தெரியும், நான் ஏதோ பிஹெச்டி முடிச்சதுக்கு மேலே என்கிட்ட கேட்டுட்டு இருக்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது, உன்னை நம்பி தான் இருக்கேன்.
நான் சின்னவன் தானே, நீங்க திருத்தக்கூடாதா?
உன்ன மாதிரி 80 கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உங்களை திருத்துறது என் வேலை இல்ல. என்ன முதல்ல நான் திருத்திக்கிறேன்டா.
என்னடா இப்படி சொல்கிறான்? No comments, simply waste. நான் ஒன்று சொல்கிறேன் கேளு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஆமாம், சாருக்கு நிறைய அனுபவம் ஜாஸ்தி, சொல்கிறார் கேட்டுக்கோ. கண்ணை மூடிட்டு ரூம்குள்ளே போ, போய் காலில் விழுந்துரு, அதுதான் பெஸ்ட்டு. அடி கொடுத்தாலும் சரி, முத்தம் கொடுத்தாலும் சரி, வாங்கிக்க தான் செய்யணும். என்னடா ஜெய், அவசரப்படாத, எது வந்தாலும் நிதானமாக தானே பண்ணுவேன். அமைதியாக யோசி, புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ண, ஃப்ரீயாக பேசு, அவளை முதல்ல ரிலாக்ஸ் ஆக்கு, ரிலாக்ஸ் ஆகி பேசு.
நீ பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இருக்காதுடா. ரெண்டு பேரும் ஏற்கனவே பேசி பழகினவங்க தானே. சும்மா கோவம் இருக்க தான் செய்யும். நீ தான் அவளை காம்ப்ரமைஸ் பண்ணணும். அது உன் கையில் தான் இருக்குது. அது ஈஸியாக முடிஞ்சிடும். எனக்கு தெரிஞ்சு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். விஷயத்தை பெருசாக கொண்டு போகாமல் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக முடிக்க முடியுமோ அப்படி முடி. சொல்கிறது புரியுதா உனக்கு என்ன சொல்கிறேன்னு? ம், புரியுதுடா. ஃபேஸ் பண்ண தான்டா கொஞ்சம். சண்டைன்னு இருந்தால் சட்டை கிளியே தான் செய்யும். அதுக்கெல்லாம் பயந்தா என்ன பண்ணுறது? ம், கான்ஃபிடண்ட்டோட இரு. கல்யாணம்னாவே நர்வஸ்லாம் ஓகே தான்டா. அதுக்கு நீ இவ்வளோவா? அவனே யாரோ வா, உன்னோட கண்மணி. புரியுதா உனக்கு என்ன சொல்ல வரேன்னு? இதுக்கு மேலாம் வெளிப்படையாக சொல்ல முடியாது. நீ போய் பேசு. ஜெய், இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டல. இப்போ போய் பேசுனேன்னா யாராவது திடீர்னு வந்துடுவாங்க. ஆல்மோஸ்ட் லேட் ஆகிடுச்சு. நீ போய் பேச ஸ்டார்ட் பண்ணேன்னா யாராவது வந்துடுவாங்க. அது பாதியிலே ஸ்டாப் ஆகிடும். அது அவ்வளோவா நல்லா இருக்காது. வெயிட் பண்ணு. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டல. எப்போ பேசணுமோ அப்போ பேசலாம். சொல்கிறது புரியுதா எப்போ பேசணும்னு? ம், புரியுதுடா. சில். அப்போ நைட் பார்ட்டிக்கு என் கூட வரலையா? எது பார்ட்டியா? ஓ, என்ன என் கூட வரலான்னா? என்னை விட்டுட்டு பார்ட்டி பண்ணுறீங்களா? கொன்னுடுவே ராஸ்கல்ஸ். நான் இல்லாமல் பார்ட்டியா? அதெல்லாம் முடியாது. அப்போ என் கூட வரீங்களா சார்? போகலாம். ஆ, அது முடியாதுல்ல. அப்புறம் என்ன? போய் பொண்டாட்டியை பாடுறானா, பார்ட்டிக்கு வரானா? இதுக்கு தான்டா சொன்னேன். நீங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க. நான் மட்டும் பாரு, நான் நினச்சே பார்க்கலடா. சி, இதுக்கெல்லாம் மாடா அப்படி பண்ணுவேன்? இன்னைக்கெல்லாம் நாளைக்கு பார்ட்டி பண்ணலாம். கொன்னுடு உன்னை. கல்யாணம் ஆயிடுச்சு, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. புரியுதா உனக்கு? ம். நீ ஏன் இன்னும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாமல் இருக்க? தலை வலிக்கிற மாதிரி இருக்குன்னு வேறு சொன்ன. ம், அம்மா காஃபி கொடுத்தாங்க. குடிச்சிட்டு இருக்கும்போது நீ வந்துட்டல, அப்படியே உன் கூட பேசிட்டு உட்காந்துட்டேன். சரி, நானும் ட்ரெஸ் மாற்றுறேன். நானும் சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பணும்டா. அம்மா மட்டும் அங்கே தனியாக இருக்காங்க. அங்கிள் ஏதோ வேலை இருக்குன்னு போயிட்டாரு. அப்போ நீ பார்ட்டிக்கு வரலையா? இல்லைடா, நீங்களாம் என்ஜாய் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் தலைவலியாக வேறு இருக்கு. அம்மா வேறு தனியாக இருப்பாங்க. சும்மா ஜெய்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஜெய், சீக்கிரம்டா, நான் வீட்டுக்கு போகணும். வர வர யார் போக்கும் சரியில்லை. ஆளாளுக்கும் உங்கள் இஷ்டத்துக்கு நடந்துக்கிறீங்க. என்னன்னு தான் புரியல. விடுறா, அவன் தான் டயர்டாக இருக்குன்றான்ல, அப்புறம் என்ன? ஓ, நீ வரலனோடனே ஒவ்வொரு ஆளாக கழட்டி விட பார்க்குறியா? ஏய், அவன் டயர்டாக இருக்குன்றான்டா, அதனால தான் சொன்னேன். சரி, நீ போய் ட்ரெஸ் மாற்று போ. ம்.
இந்த ஃபோன் வேற சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது. சார் என்ன பண்ணான்னு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு பார்த்தா சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது.
அண்ணி, ஏங்க அண்ணி? ஹலோ அண்ணி.
இது
ஏன் ஷாக் ஆகுறீங்க? அண்ணி தானே?
கார்த்திக்.
என்ன, உண்மையை தானே சொன்னேன். இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணாதான் அப்போ இது கூப்பிட முடியும். ஏன்னா இப்போ யாருக்கு எப்போ கல்யாணம் நடக்குன்னு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டான். இன்னைக்கு இருக்கவங்க எல்லாரும் அடுத்தது கல்யாணம் பண்ண வேண்டியதுதான். ஸோ இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஓகே அண்ணி?
கார்த்திக், எது விளையாடணுமே இல்லையா?
அதெல்லாம் விடுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது அது வந்து
என்ன அர்ஜுன் ஃபோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம்.
அவனுக்கு டவர் சரியாக கிடைக்காது. நம்மளுக்கு இல்லை, அவனுக்கு தான். அவனே கால் பண்ணுவான். என்கிட்ட மதியானம் ஃபோனில் தான் சொன்னான். அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சி டைமே இல்லை. அவன் உங்களுக்கு கால் பண்ணுவான்.
என்ன திடீர்னு? எப்போ வருவாங்க?
மீட்டிங் 2 நாள் இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் முடிஞ்சது, நாளைக்கு இருக்குது.
கல்யாணத்தை ஸ்கிப் பண்ணுற அளவுக்கு முக்கியமான மீட்டிங்கா?
இருக்கலாம், அதனால தானே போயிருக்கான்.
கார்த்திக், உங்ககிட்ட நான் ஒன்று பேசணும்.
நானும் தான், அதுக்கு தானே வந்திருக்கேன். நானும் உங்ககிட்ட பேசணும்.
என்ன கார்த்திக்?
சக்திக்கு?
இல்லை கார்த்திக், சொல்லலை.
நானும் பார்த்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்றத தான் நானும் பார்த்தேன். அதனால தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன். சக்திக்கு இந்த விஷயம் தெரிய வேணாம்னு நினச்சேன். நீங்களும் கரெக்டாக தான் பண்ணுறீங்க. எனக்கு இதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க.
கண்டிப்பாக கார்த்திக்.
என்ன ஹெல்ப் பண்ணணும்? ம், நான் இல்லாமல் என்ன ரெண்டு பேர் பிளான் போடுறீங்க?
அன்னி கொழுந்தனுக்குள்ளே 1000 இருக்கும். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமா?
நான் இல்லை. அண்ணி கொழுந்தனா? அது சரி. அட்மின், அடுத்த கல்யாணத்துக்கு ரெடி ஆயிக்கோங்க.
ஏய் பிச்சு பிச்சு.
நான் எங்கடி, நீங்களாம் தான் பண்ணுறீங்க.
சீ போடி கார்த்திக், அப்புறம் பார்க்கலாம்.
ஓய்,
ம்.
இங்கே வாங்க. அங்கேயும் என்ன எப்படி?
ம், ரொம்ப தான். இது ஜெய்யோட வீடு, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. நான் கீழே போகிறேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, பக்கத்தில் வாங்க.
ஏன், எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கவா?
ஐ, இந்த ஐடியா நல்லா இருக்கே.
கொன்னுடுவேன்.
கொஞ்சமாவது லாஜிக்கோட யோசடி. அவங்க வீட்டில் ஓகே சொன்ன மாதிரி நீ நானும் ஒன்றா இருந்தா உங்கள் அம்மா எங்கள் அம்மா ஓகே சொல்லிடுவாங்களா?
ம்.
ஏய் நோ நோ, ஹாப்பியாக இருக்க டைம். தேவையில்லாமல் ஏதாவது சென்டிமெண்ட்டாக பேசி என் மூடை சேஞ்ச் பண்ணிடாத. மரியாதையாக பக்கத்தில் வந்துரு. அப்புறம்
ஏய் இல்லை, நான் கண்மணி ரெடி பண்ணணும்னு ஆண்டி சொன்னாங்க. அதனால கூட இருந்தேன். கையில் காணாமல் தேடி வந்தேன்.
சரி, அதுக்கு இப்போ என்ன?
நான் போகிறேன்.
கண்மணி எதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கான்னு தெரியுமா?
பொறுக்கி அடி வாங்குவேன்.
பக்கத்தில் வா.
ம்.
சக்தி,
கார்த்திக்,
நம்மளுக்கு எப்போ கல்யாணம்?
கொன்னுடுவேன்.
இப்போலாம் இல்லை.
பாவம் இல்லை, எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும்?
நான் தானே பாவம். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் தான் பாவம்.
ஏன்?
ஏன்னு உனக்கு தெரியாதா?
Karthik good bye.
Good bye, அது சரி.
நம்ம வேணா இப்படி பண்ணலாமா? ஒரு தடவை வேணால் கல்யாணம் பண்ணி பார்க்கலாம். அப்புறமா நீ குட் பாயா பேட் பாயான்னு கண்டுபிடிக்கலாம்ல. ஒரு தடவை ட்ரை பண்ணலாமா?
ஆ சரி தான்.
இப்படிலாம் பண்ணால் ஆசை வராமல் என்ன ஆகும்? இந்த பக்கம் திரும்பி பார்த்தா சோன் மலை, அந்த பக்கம் திரும்பி பார்த்தா சோன் மலை, பின்னாடி திரும்பி பார்க்கலாமேன்னு பார்த்தா அந்த மாதிரி இருக்குது. இந்த பக்கம் ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறான், அந்த பக்கம் ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறான், எல்லாரும் சேர்ந்து ஆசையை தூண்டி விட்றானுங்க. அதான் ஆல்ரெடியாக இருக்கியே, என்ன பண்ணிக்கலாமா?
கார்த்திக் good bye. ம், இதான் அந்த குட் பையா?
சக்தி கிட்ட மட்டும்தான் பேட் பாயாக இருக்க முடியும். ஏன் சக்தினால முடியாதா?
கார்த்திக், உன் பேச்சு ஒன்றும் சரியில்லை. கையெடு, நான் போகிறேன்.
ரொம்ப நாள் ஆச்சுடி.
ஸோ
ஒன்றே ஒன்று.
அடி வாங்குவேன், அதெல்லாம் கிடையாது. எங்கே இருக்குன்னு தெரியும்ல?
சக்தி ப்ளீஸ்.
இன்னும் கார்த்திக்.
எனக்கு வேணும்.
சொன்ன புரிஞ்சுக்கோ, வேண்டாம்.
நிஜமாவே பாவமா இல்லையா?
திருட்டு பையனே, ஏன் இப்படி பண்ணுற? சரி, இப்போ வேண்டாம், நான் கால் பண்ணுறேன்.
ரியலி? எப்போ? ஏமாத்திட மாட்டில?
ஏமாத்திர பழக்கம் எனக்கு இல்லை.
எப்போ?
அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நானும் சந்தியா மட்டும் தான் போவோம். நான் கால் பண்ணுறேன்.
சந்தியா இருக்கும் போதா?
விவஸ்தை கிட்டவனே, அடி வாங்க போகிறேன்.
It's okay.
சரி, இப்போ விடு, நான் போகிறேன்.
நம்பி விடுறேன். ஏமாத்துறேன்னு வச்சுக்கோ, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். நான் வீட்டுக்கே வந்துடுவேன்.
அதான் தெரியுமே. கால் பண்ணுறேன்.
Love you.
Love you too, bye.
ம், I'm waiting.
சரி.
உன்னை கண்டு எண்ணம் யாவும் நல்ல ஊமையாகி நின்ற ஒரு வார்த்தை அல்ல அல்ல ஒரு வார்த்தை யாதா.
முக தீபத்தில் ஓவியம் உன்னழகால் இரவை பகலாதே. அன்பே அந்த.